ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடற்கரையில் நடக்கிறதுனால என்ன நன்மைன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடற்கரையில் நடக்கிறது நம்முடைய மன அழுத்தத்தை போக்க உதவுமே. அது இல்லாமல் சூரிய ஒளி நம்ம உடல் மீது படுறதுனால நம்முடைய உடம்பானது விட்டமின் டியை நல்லா கிரகிக்க உதவுதே. அதுக்காக நாம் ஒரு பன்னெண்டு மணி வெயிலில் நடைப்பயிற்சி கூடாதே. சூரிய உதயம் இல்லைன்னா அஸ்தமனத்தில் தான் நடக்கணும். இந்த நடைப்பயிற்சி இயற்கையில் இருக்கிறத ரசிக்கிறதுக்கு வாய்ப்பளிக்குது ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பாக இந்த தண்ணியில் பக்கவாட்டு படிகள் எடுத்து பயிற்சி செய்யறதுக்கு இந்த கடற்கரை ஒரு சிறந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தம்பதியர்கள் சேர்ந்து போகும்போது ஒரு சந்தோஷமான மனநிலையை உணருவாங்களே. அவங்க இப்படி கடற்கரையில் வாக்கிங் போகும்போது முக்கியமான விஷயங்கள்ல தீர்க்கமாக முடிவெடுக்கிறதுக்கும் செயல்திறனை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த வாக்கிங் வந்து நிச்சயமாக உதவும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் மணல்ல வெறும் காலோட நடக்கும்போது உடல் முழுவதும் அதிகமான தசைகளை நம்ம யூஸ் பண்ணுவோமே. கால்களில் உள்ள நரம்புகளை வலுப்படுத்தவும் நம்முடைய நடைய மேம்படுத்தவும் இந்த கடற்கரையில் நடக்கிறது நிச்சயமாக உதவும் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையில் இருக்கிறத ரசிக்க வாய்ப்பளிக்குது இந்த நடைப்பயிற்சி. இந்த தண்ணியில் நடக்கும்போது ஒரு சந்தோஷமான மனநிலையை உணர்வோமே. உங்கள் முகத்தில் காற்று, சூரிய ஒளி, அது இல்லாமல் இந்த உலாவுற கால்களுக்கு கீழே உள்ள மணல் நீர், இதெல்லாம் உணரும்போது ஒரு நிம்மதியான ஃபீல் உண்டாகுமே. குறைவான பதட்டம், நல்ல தூக்கம் இதெல்லாம் கிடைக்கும். எல்லா விதமான எக்ஸசைஸ் போலவும் இந்த பீச் மணலில் நடக்கிறது நமக்கு நிறைய கலோரிகளை எரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதாரண தரையில் நடக்கிறது போல இந்த மணலில் நடக்கிறது ஈஸியாக இருக்காது. ஏன்னா கொஞ்சம் பேலன்ஸ் இல்லைனாலும் நாம் கீழே விழுந்துருவோமே. அதனால் நாம் கவனமாக நடக்கணுமே.
அதுவும் வெறும் காலில் நடக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கற்கள், பாறைகள், குப்பைகள், ஜெல்லி மீன் இதெல்லாம் இருக்கும் பாருங்க. அதனால் நாம் வாட்டர் ஷூ இல்லைன்னா செப்பல் போட்டுக்கிட்டு நடைப்பயிற்சியை பண்ணலாமே. இந்த நடைப்பயிற்சி போகும்போது நாம் தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டு போனோம்னா நாவறட்சியை தடுக்கலாமே. இந்த கடற்கரையில் உலாவும் போது முகத்தில் சூரிய ஒளி படும்போது விட்டமின் டி ரொம்பவும் அதிகரிக்க உதவுது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு பயன் தரக்கூடிய இந்த நடைப்பயிற்சியை நீங்களும் அருகில் உள்ள கடற்கரையில் வாக்கிங் போயிட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.